வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாஜக கைப்பற்றியிருக்காங்க. நாற்பத்தி ஐந்து வருடங்களாக கம்யூனிஸ்டுடைய கண்ட்ரோல் இருந்துச்சு திருவனந்தபுரம் கார்பரேஷன். ஃபர்ஸ்ட் டைமு பாஜக கண்ட்ரோலுக்கு எடுத்திருக்காங்க. மேயர், துணை மேயர் அறிவிக்கப்பட்டுட்டாங்களா? இப்போ ஒரு செல்ஃபி ஒன்று சமூக வலைதளத்தில் பயங்கர ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. ஒரு பாஜக காரரு திருவனந்தபுரம் மாநகராட்சி ஆஃபீஸ் இருக்குல்ல, அதுக்கு முன்பாக செல்ஃபி எடுத்திருக்காரு. அந்த மாநகராட்சி அலுவலகத்தில் வாஜ்பாய் அவர்களுடைய புகைப்படம் வைக்கப்பட்டிருக்கு. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா தாமரை சிம்பல் இருக்கு. ஆஃபீஸ் வாசல்ல ஒரு காரு, பிஜேபி கொடி கட்டிய ஒரு காரு. இந்த செல்ஃபி பயங்கர வைரலாக ஷேர் ஆக கமெண்ட் செக்ஷன் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாஜகவினரும் என்ன தெரியுமா சொல்றாங்க, இது நார்மல் ஒரு செல்ஃபி கிடையாது, இந்த செல்ஃபிக்கு பின்னாடி கேரளாவில் பாஜகவினர் இத்தனை வருடங்களாக சந்தித்த வழிகள் தான் தெரியுது. எவ்வளவு உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு சஃபர் ஆயிருக்காங்க தெரியுமா? பாஜகவை கேரளாவில் நிலைநிறுத்துவதற்காக, பாஜகவுடைய வாக்கு வங்கியை உயர்த்துவதற்காக எவ்வளவோ பாஜக தொண்டர்கள், ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர்கள் உயிர் தியாகமே பண்ணியிருக்காங்க. அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா பாஜக கேரளா மண்ணில் வளர்ந்து வருது. திருவனந்தபுரம் மாநகராட்சியை கைப்பற்றியிருக்கு. இதே ஃபார்முலாவை தமிழகத்திலையும் பாஜக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா கேரளாவில் யாரு கூடயும் கூட்டணி இல்லை. காங்கிரஸையும் எதிர்க்கிறாங்க, கம்யூனிஸ்டையும் எதிர்க்கிறாங்க. அதே மாதிரி தமிழகத்திலையும் திமுகவையும் அதிமுகவையும் நேர்கோட்டில் வச்சு சரிசமமாக எதிர்த்தாங்க அப்படின்னா ரெண்டு திராவிட கட்சியில ஒரு திராவிட கட்சி முதல்ல அழியும். அந்த ஒரு திராவிட கட்சிக்கு மாற்றாக பாஜக உருவெடுக்கும். அப்போ தேசிய கட்சி வர்சஸ் ஒரு திராவிட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு காம்படிஷன் இருக்கும். நாளடைவில் தேசிய கட்சியான பாஜக தமிழகத்தில் நிலைநிறுத்தப்படும். பாஜக தமிழகத்தில் ஒரு நாள் ஆட்சிக்கு வரும். அப்போ என்ன பண்ணணும்? பேசிக் ஃபார்முலா என்ன? திமுக ஈக்குவல் டு அதிமுக, திராவிட கட்சியோடு இனி எப்போதும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிற இந்த ஒரு சூத்திரத்தை மைண்டில் வச்சு அதுக்கு தக்கவாறு காய்களை நகர்த்துறது டெஃபினட்டாக வேணும். இதை தான் அண்ணாமலை பண்ணாரு. அண்ணாமலைக்கு அந்த ஃபார்முலா நல்லா தெரிஞ்சிருந்துச்சு. அதனால தான் தொண்டர்கள் மிகவும் விரும்பக்கூடிய ஒரு தலைவராக இன்னைக்கும் அண்ணாமலை இருக்காரு. அதிமுகவுக்கு அண்ணாமலை எங்கேயாவது ஜால்ரா போட்டு நீங்க பார்த்துருக்கீங்களா? ஒதுங்கி தான் இருக்காரு. ஏன்னா அவருக்கு அதிமுகவையும் பிடிக்காது, திமுகவையும் பிடிக்காது. தொண்டர்கள் அண்ணாமலை பக்கம் நிற்கிறாங்க. அண்ணாமலைக்கு தெரியும், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதிமுக ஈக்குவல் டு திமுக அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷன் எடுத்து டெல்லி மேலிடம் அனுமதி கொடுப்பாங்க, இரண்டு திராவிட கட்சிகளையும் கடுமையாக எதிர்க்க பர்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு அண்ணாமலை வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த அனுமதி எப்ப கிடைக்குதோ அப்பதான் தமிழகத்துல பாஜக ஆட்சி அமைவதற்கான தொடக்க புள்ளியா அமையும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜேஎன்யூ யூனிவர்சிட்டி இருக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? டெல்லியில இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்டுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி. இந்த ஜேஎன்யூ யூனிவர்சிட்டியுடைய வைஸ் சான்சலர் யார் தெரியுமா? துணைவேந்தர். அவங்க பேரு சாந்தி ஸ்ரீ. அவங்களுடைய ஒரு பேட்டி ஒன்று சமூக வலைதளத்துல ரொம்ப ட்ரெண்டிங்கா ஷேர் ஆகுது.
மோடி தலைமையிலான அரசாங்கம் ரெவல்யூஷனரி கவர்மெண்டா இருக்காங்க. இதுவரைக்கும் இந்தியாவை ஆட்சி செய்தவர்கள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது மோடி சர்க்கார் புரட்சிகரமான ஒரு அரசை நடத்திட்டு வராங்க. உதாரணத்துக்கு இந்த ஜேஎன்யூ யூனிவர்சிட்டியில நான் தான் முதல் பெண் துணைவேந்தர். இதுக்கு முன்னாடி ஒரு பெண்ணை இங்கே ஒரு துணைவேந்தராக அமர வச்சது கிடையாது. நான் தான் ஃபர்ஸ்ட். இந்த ஸ்டெப்பை மோடி கவர்மெண்ட் தான் எடுக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த சாந்தி ஸ்ரீ மேடம் இருக்காங்களே, அவங்க தமிழகத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு. மூணாவது, ஓபிசி பிரிவை சேர்ந்தவங்க, பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க. அப்போ ஜேஎன்யூ யூனிவர்சிட்டியில ஒரு பெண் துணைவேந்தர் ஆக்கப்படுறாங்க. அதுவும் தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தங்க, ஓபிசி கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க. எவ்வளோ பெரிய ரெவல்யூஷனரி டிசிஷன் அப்படிங்கிறத பாருங்களேன். நார்த்து சவுத்து அப்படிங்கிற இந்த பிரிவினை பேசுறவங்களுக்கு ஒரு செக்கு என்ன, நார்த்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக சவுத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் நியமிக்கப்படுறாங்க, ஓபிசி கேட்டகரி. இதனால தான் அவங்க புரட்சிகரமான அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.